அவர் வசைப்பாடாத பாடே இல்லை பேரஞ்சர் பிறந்தகை அண்ணாவை பெரியாரை ஏன் மாண்மிகு முன்னாள் தமிழக முதல்வர் அம்மையாரை ஏன் மறைந்தும் அறையாமல் கலைஞரை போல் கலைஞருக்கு அடுத்தபடியாக மக்களிடம் செல்வாக்கு பெற்றிருந்த புரட்சி நடிகர் எம்ஜிஆரை அவர் பாடாத வசைகளே இல்லை அவர் அழைக்கின்ற ஒரு மேடையில் இவர்கள் போய் அமர்கிறார்கள் என்றால் அந்த இயக்கத்தை அடிமை சாசனத்தை எழுதி தந்துவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம் திராவிடத்தையே அழிப்போம் என்று சூளுரைக்கின்ற எச்சராஜாவும் அந்த மேடையிலே தான் இருக்கின்றார் திராவிடம் இனி தமிழகத்திலே கோல வச்ச முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன அண்ணாமலையும் அந்த மேடையிலே தான் இருக்கின்றார் பக்தர்களுடைய பார்வை என்னுடைய பார்வையில ஒட்டுமொத்தமாக நேற்றைய மாநாடு என்பது அரசியல் மாநாடு தான் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய முதலுடைய நிலைப்பாடு அரசியல் வேறு ஆன்மீகம் வேறு அரசியலும் ஆன்மீகத்தையும் கலந்து அரசியல் ஆக்காதீர்கள் என்பதுதான் எங்கள் முதலுடைய நிலைப்பாடு அந்த நிலைப்பாடில் என்றைக்கும் நாங்கள் உறுதியாக இருப்போம் நேற்றைய மாநாடு கடந்து சென்ற மாநாடு கூடிக்கலைந்த மேகக்கூட்டம் போல் கலைந்த மாநாடு கொள்கை கூட்டம் என்பது வேறு கூடுகின்ற கூட்டம் என்பது வேறு கூட்டுகின்ற கூட்டம் என்பது வேறு அது கூட்டிய கூட்டம் ஆகவே அது ஒருநாள் கூட்டு நேற்றோடு முடிவெடுங்கள்